நீங்க நெருக்கத்துல இருந்து கூப்பிடும் போது கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்பார். கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைக்கு உத்தரவு கொடுப்பார். கர்த்தருடைய சித்தத்தை நாம செய்ய கர்த்தர் நம்மை வழிநடத்தி அந்த இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, யோனாவின் கதை நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கதை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தர் சொன்ன திசைக்கு போகாமல், அவர் சித்தத்துக்கு மாறாக மற்றொரு திசையிலே அவன் சென்றாலும், அந்த இடத்திலே கப்பலில் இருந்து அவனை தூக்கி விசிறி அடித்தாலும், அந்த இடத்திலே கர்த்தர் அவனுடைய சித்தம், யோனாவுக்கென்று ஒரு சித்தத்தை வச்சிருந்தார்ல, அதற்காக ஒரு மீன், அந்த மீனின் வயிற்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாக ஓடினாலும் அவன் மனம் வருந்துகின்ற காரணத்தினாலே அங்கே ஒரு மீன் காத்திருந்தது. அந்த மீனின் வயிற்றிலிருந்து, நாற்றத்திலிருந்து ஒரு துதியின் சத்தம் கேட்கின்றது. பாருங்க, இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் யோனாவிலே, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். எந்த ஒரு நெருக்கம், அப்போ மீன் வயிற்றுல எப்படி ஒரு நெருக்கம் இருந்திருக்கும், எப்படி ஒரு நாற்றமான சூழ்நிலை இருக்கும். அவன் செஞ்ச தவறுனாலதான் அந்த இடத்துக்கு போயிருக்கான். ஆனா அந்த நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிற போது கர்த்தர் என்னை கேட்டார் என்று சொல்லி, கர்த்தர் என்னை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினாராம். எந்த மீனுக்கு உத்தரவு அருளி அந்த மீனை எங்க போய் சேர்க்கணுமோ என் நோக்கம் இதுதான் கர்த்தர் சொல்லி அந்த நோக்கத்துக்கு மீன் வயிற்றின் மூலமாக கொண்டு போய் துப்பிற்று அந்த மீன். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தரின் நோக்கத்துக்கு மாறாக ஓடினாலும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து கர்த்தாவே நான் தவறு செஞ்சு விட்டேன் என்று சொல்லி அந்த நெருக்கத்திலிருந்து நீங்க கூப்பிடுகிற வேளையிலே கர்த்தர் உங்களை பார்ப்பாரு. கர்த்தர் உங்களுக்கு உங்களை உங்களுக்கு இருக்கின்ற அந்த சூழ்நிலையில உத்தரவு கொடுப்பாரு. நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர், எனக்கு உத்தரவு கொடுத்தீர் கர்த்தாவே. இன்றைக்கு அப்படி நீங்க நெருக்கத்துல இருந்து கூப்பிடும் போது கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்பார். கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைக்கு உத்தரவு கொடுப்பார். கர்த்தருடைய சித்தத்தை நாம செய்ய கர்த்தர் நம்மை வழிநடத்தி அந்த இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவர்களாக தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நாம் சத்தமிட்டு கூப்பிடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, யோனா கீழ்ப்படியாமல் ஆண்டவரே மாற்று திசையிலே உம்முடைய சித்தத்துக்கு மாறாக சென்ற போதும் கர்த்தர் நீர் அரவணைத்து உத்தரவு கொடுத்து ஆண்டவரே அவர் சேர்க்கின்ற இடத்திற்கு சேர வேண்டிய இடத்திற்கு சேர்த்தீரே. நன்றி ஐயா. எங்களுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய நோக்கம் நிறைவேற எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சூழ்நிலைகளை மாற்றும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.